Kathai thulir சேனல்ல நம்ம திருநாவுக்கரசருடைய வாழ்க்கை வரலாறு தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். சமண மதத்திலிருந்து சைவ சமயத்திற்கு திருநாவுக்கரசர் மாறிவிட்டார் அப்படின்னு தெரிஞ்ச உடனே சமணர்கள் என்னென்ன சதி செயல்கள்லாம் செய்யறாங்க அப்படிங்கிறத தான் நம்ம இந்த ஷார்ட்ஸ்ல பார்க்க போறோம். மருள் நீக்கியார் சமணத்திலிருந்து நீங்கிட்டாரு, சைவ சமயத்தை சார்ந்துட்டாரு அப்படிங்கிற செய்தியை கேட்ட உடனே சமணர்களுக்கெல்லாம் ரொம்ப பயமாயிடுது. எங்கடா தங்களுடைய செல்வாக்கு குறைஞ்சிருமோ அப்படின்னு நினைச்சு பயப்படுறாங்க. அதனால மன்னரை சந்திச்சு நாவுக்கரசர் மேல கோபம் உண்டாகிற மாதிரி புகார் சொல்றாங்க. உடனே மன்னனுக்கும் நாவுக்கரசர் மேல ரொம்ப கோபம் உண்டாகுது. மன்னர் உடனே நாவுக்கரசரை அழைச்சு வருமாறு ஆணையிடுறாரு. வீரர்கள் எல்லாரும் நாவுக்கரசருக்கு பக்கத்துல போயிட்டு மன்னர் உங்களை கூப்பிட்டாரு அப்படின்னு சொன்னோன்னு நாவுக்கரசர் உடனே பாடல் பாடுறாரு. நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சும் என்று பதிகம் பாடுறாரு. சிவபெருமானை துதிக்கிற எனக்கு வேற என்ன கவலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. நாவுக்கரசரை அரண்மனைக்கு அழைச்சிட்டு வராங்க. சமண மதத்தை துறந்து சைவ சமயத்தை சார்ந்ததுக்காக நாவுக்கரசனுக்கு தண்டனையா நீற்றறையில், அதாவது சுண்ணாம்பு கால்வாயில போடணும் அப்படின்னு மன்னர் வந்து ஆணையிடுறாரு. அதனால நாவுக்கரசரை எடுத்துக்கிட்டு போய் அந்த சுண்ணாம்பு கால்வாயில இட்டு கதவை பூட்டிடுறாங்க. நாவுக்கரசர் அதுக்கெல்லாம் மனம் கலங்காம அவரை மாசில் வீணையும் மாலை மதியமும் அப்படின்னு பதிகத்தை பாடி சிவபெருமானை துதித்து அந்த அறையில தனித்து இருக்காரு. ஏழு நாட்கள் கழியிறது. சமணர்கள் வந்து நாவுக்கரசர் இறந்திருப்பாரு அப்படின்னு நினைச்சு அந்த அறையை திறந்து பாக்குறாங்க. ஆனா நாவுக்கரசர் எந்தவித பாதிப்பும் இல்லாம இருக்கிறத பார்த்து அவங்க அதிர்ந்து போறாங்க. மன்னன்ட்ட போய் சொல்றாங்க, இவன் முன்னாடி நம்மகிட்ட என்னெல்லாம் மந்திரம் கத்துண்டானோ அந்த வித்தையெல்லாம் காமிச்சு தன்னையே அவன் காத்துக்கிட்டான், இனி இவனுக்கு நஞ்சதான் ஊட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு விஷம் கொடுக்கறதுக்கான ஏற்பாடு செய்யறாங்க. இதனோட தொடர்ச்சியை அடுத்து பார்க்கலாம். நன்றி.